வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்குறோன்னா, சனி வக்கர பயிற்சியினுடைய லாஸ்ட்டு 1 மந்த் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 25-28 டேஸ்னுடைய பலன் வந்து மூல நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படி இருக்குது, எதில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த லாஸ்ட்டு அந்த 1 மந்தில் வந்து ரொம்ப அவேர்னஸாக இருக்க வேண்டிய இந்த காலம், இந்த காலத்தில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். ஆல்ரெடி மார்ச் மாதம் முதல் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு, அதாவது தனுசு ராசிக்கு 4வது இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு திசை வந்து தனுசு ராசிக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது வந்து மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இது எப்படி ஒரு ஏழரை சனிக்கு இணையான ஒரு பலனை இதுதான் கொடுக்க போகுது சனி பகவான். நவம்பர் 18க்கு மேலே வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த நேரம் லாஸ்ட்டு இந்த 1 மந்த்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவாக அந்த காலத்தை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை தான் நீங்கள் நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே, முதல்லயே சொன்ன மாதிரி அர்த்தாஷ்டமா சனி திசை அப்படிங்கிறது ஏழரை சனிக்கு ஈக்குவலான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நீங்கள் பெறக்கூடிய இந்த நேரத்தில் நாம் இப்போ இருக்கோம். இந்த நடந்து வரக்கூடிய இந்த சனி வக்கர நிகழ்வானது தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களை காப்பாற்றுவது போல இப்போது நடந்துட்டு இருந்தாலுமே இது வந்து வக்கர நிவர்த்தி ஆகும்போது இந்த பலன் அப்படிங்கிறது இந்த அர்த்தாஷ்டம சனி திசைக்கான பலனை பெறுவதற்கு நாம் வந்து தயாராகிக்கணும் அப்படிங்கிறத தான் நீங்கள் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி இது ஏழரை சனிக்கு ஈக்குவலான அந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சனி திசை. இதில் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு பெட்டராக அப்படியே கொஞ்சம் அப்படியே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான அந்த நிலை இது அப்படியே நாம் வந்து எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறது தான். முதல்ல குடும்பம் அப்படிங்கன்னு மூல நட்சத்திரத்திற்கு பார்க்கும்போது இந்த 25 நாள் அல்லது 28 நாள் இந்த குடும்ப உறவுகள் வந்து சிக்கல்கள், சின்ன சின்ன தொந்தரவுகள் உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுவுமே நம்ம வந்து வீண் விவாதங்களை தவிர்ப்பதன் மூலமாக அதை நம்ம தவிர்க்க முடியும். ஸோ அது என்ன சொல்ல வரணும் அப்படின்னா, நாம் அந்த ஏட்டிக்கு போட்டியாக பேசுகிறது நம்ம சைடு சரியாக தான் இருக்கும், பட் அவங்க தவறாக பேசியிருப்பாங்க அப்படின்னா கூட அதை வந்து புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து அதை ரொம்ப மெனக்கெட்டு அந்த ஒரு செயலை வந்து நம்ம செய்வோம், அதை புரிய வைக்கணும்னு. அது என்ன ஆகுனா அது பெரிய ஒரு சிக்கலை கொண்டு வந்து விட்டுரு ஃபேமிலிக்குள்ளே. அதனால் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கடந்து வர்றது ரொம்ப ரொம்ப பெட்ரு. அடுத்ததாக சொந்த பந்தம் மூலமாக தொல்லைகளும் தேவையற்ற மனக்கசப்புகளையும் வந்து சந்திக்க வேண்டி வரலாம். இந்த ஒரு மாதத்துக்கு எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. 4ஆம் இடம் அப்படிங்கிறது அம்மா ஸ்தானம். ஸோ அம்மா கிட்ட அன்பாகவும் உடல் நலத்தில், அம்மாவோட உடல் நலத்தில் கவனம் மற்றும் அக்கறையுடன் இருக்க வேண்டிய இந்த வரக்கூடிய அந்த நவம்பர் வரைக்கும், நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் கணக்கு வச்சுக்கோங்க. பிள்ளைகளால் சுப செலவுகள் அதிகமாகும். பிள்ளைகளுடைய ஃப்யூச்சர் பற்றின அந்த எண்ணம் அதிகமாகும். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு அந்த ஃப்யூச்சர் பிளான் தேவையில்லாமல் அந்த ஒரு அதிக அழுத்தத்தை வந்து கொடுக்கும். பொதுவாக இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது லைஃப்பில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் ஒன்றா நீங்கள் சந்திப்பீங்க, அது அப்போ உங்களுக்கு புரியும்.
பிள்ளைகளுடைய திருமணம் மற்றும் உயர் படிப்பு வந்து நினச்சபடி அமையும். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அது கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தியாக இருக்குது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ்ட் மந்த் அப்படிங்கிறது பொருளாதார நெருக்கடிகள், தேவைக்கு வந்து நிறைய கடன் வாங்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் வந்து உருவாகும். இந்த ஏழரை சனி காலத்தில் வந்து கடந்த 10 வருஷமாக வாங்கின கடனே போதும். ஸோ நீங்கள் புதுசாக வந்து கடன் பட்டு அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதையுமே புது கடன் வாங்காதீங்க. ஏன்னா வந்து வட்டி கடன் வாழ்க்கையை வந்து அழிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு பெரிய எடுத்துக்காட்டே வந்து நம்ம தான். நிறைய கடன் வாங்கி அது என்னென்னமோ நடந்துருச்சு வாழ்க்கை இல்லையா, அதெல்லாம் திரும்ப பேச வேணாம். ஸோ புதுசாக கடன் வாங்க வேணாம். இப்போ இருக்கிற நிலையிலிருந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிங்க, கடினமாக உழைங்க. ஸோ அப்புறம் அதுக்கு மேலே நம்முடைய சுய ஜாதகம் மறுபடியும் வந்து நம்ம சொந்த பந்தத்தில் ஏதாச்சும் சப்போர்ட் கிடைக்கிது அப்படின்னா அதை வச்சு முன்னேறிக்கலாம். புது கடனை வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ செலவை பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய காலமாக இது இருக்கும் அப்படிங்கிறனால ஸோ சனி பகவானுடைய பார்வையும் வந்து 12வது இடத்துல வந்து பார்வை பலன் பெறுது. இந்த பார்வை பலன் அப்படிங்கிறது தேவையில்லாத ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் அந்த சுப செலவு விரைய செலவு கொண்டு போய் இழுத்து விட்டுரும். ஸோ ரொம்பவுமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். சொந்த வீடு, நகை, வாகனம் வாங்குறது அப்படின்னு சொல்லி சுப செலவுகள் நிறைந்திருக்கும். இதில் கம்பல்சரி எதையாவது ஒன்று நீங்கள் வாங்கியே ஆகணும். அதற்கான கிரக நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் வாங்கும்போது ரொம்ப வந்து கவனமாக பார்த்து அது எல்லாமே வந்து பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்குதா, ஒரு வண்டி வாங்கினீங்கன்னா அந்த வண்டி கரெக்டாக இருக்கா, இல்லை நம்ம வாங்கக்கூடிய அந்த வண்டியோ அந்த இடமோ அந்த வீடோ சரியானதா அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை இல்லை, ஓராயிரம் முறை யோசிக்கணும். பூர்வீக சொத்து மூலமாகவோ அல்லது வந்து பழைய சொத்தை விற்கிறது மூலமாக வரக்கூடிய பணத்தை வச்சு புதிய சொத்து வாங்குறதுக்கான யோகம் வந்து இருக்குது. முதல்ல சொன்ன மாதிரி தான் நிறைய யோசிங்க. குடும்பத்தோடு வந்து ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எதையுமே செய்யுங்க. கைக்கு பணம் வந்ததும் வந்து நான் தான் ராஜா, நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னாலாம் நாம இருக்கக்கூடாது. இந்த காலத்தில் ஆஃபீஸில் வந்து ஒர்க்லோடு வந்து ரொம்பவுமே அதிகமாகும். எல்லா ஒர்க்கையும் உங்கள் மேலே வந்து சுமத்துற மாதிரி தான் இருக்கும். உங்களை கார்னர் பண்ணுற மாதிரி இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடிங்கிறது அதிகமாக இருக்கும். மாற்று பாலினத்தவர் மூலமாக அவமானம் அலுவலகத்தில் சந்திக்க வேண்டி வரலாம். அதாவது ஆண் தனுசுவாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும், பெண் தனுசு ராசியாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் அவமானப்படக்கூடிய அந்த காலம் அப்படிங்கிறது இருக்கிறனால கொஞ்சம் அந்த அவங்களுக்கான லிமிட்டு நம்மக்கிட்ட என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வரையறை செஞ்சுக்குங்க. ரொம்ப நல்லது செய்கிறாங்க இல்லை ரொம்பவுமே வந்துட்டு இரக்க குணம் நிறைந்தவங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு லிமிட்டை வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்காதீங்க. அந்த என்னாகும் அப்படின்னா அது வேறு மாதிரி சிக்கலை வந்து உருவாக்கிருங்கிறனால ரொம்ப கவனமாக இருங்க. கூட்டு தொழில் வந்து இந்த காலத்தில் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளை நீங்கள் தொழிலில் வந்து போடுவதன் மூலமாக அந்த பிஸ்னஸ் வந்து விரிவுபடுத்தக்கூடிய அந்த ஒரு காலம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு சரியான ஒரு நேரமாகவும் இந்த நேரம் இருக்கும். அடுத்ததான் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரம் சார்ந்து முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் வந்து மேம்படும். தேவையற்ற அந்த மனம் பயம் வந்து விலகும். இதில் எச்சரிக்கை என்ன அப்படின்னு பார்க்கும்போது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி போட்டு எதை பண்ணாலும் சரி, ஒரு முறைக்கு முதல்ல சொன்ன மாதிரி ஓராயிரம் முறை யோசித்து செயல்படுவது மிகுந்த ஒரு நன்மையை கொடுக்கும். அப்படிங்கிறனால நிறைய யோசிக்கணும். இரவு பயணங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும், கூட பிறந்தவர்களை வந்து ரொம்பவும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலமாக அந்த காலம் இருக்கும். ஸோ பேச வேண்டிய இடத்தில் மிக குறைவாக பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் சொந்த பந்தம் கிட்ட ரொம்பவுமே வந்து மிகுந்த எச்சரிக்கையோடு பேசும்போது எச்சரிக்கையோடு பழகும்போது அந்த வீண் விவாதங்களை தவிர்ப்பது, கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்காமல் இருக்கிறது, ரிலேஷன்ஷிப்பை வந்து கொஞ்சம் இழுத்து பிடிச்சி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ மூல நட்சத்திர நண்பர்கள் முன்கோபத்தை விடுத்து கொஞ்சம் அனுசரித்து போங்க. தவறு உங்கள் சைடு இருக்காது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். பட் ஆனால் வந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக ரொம்ப மெனக்கெடாதீங்க, கடந்து வந்துடுங்க. ஸோ இது வந்து அதிக கவனத்துடன் இருக்க வேண்டிய காலம் அப்படிங்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடும் சனி பகவான் வழிபாடும் மிகுந்த மேன்மையும் தடைகளையும் வந்து தகர்க்கும். ஸோ சப்போர்ட்டிவாக இருக்கும். பரிகாரம்னு பார்க்கும்போது கோயிலுக்கு விளக்குக்கு ஊற்றுவதற்காக சுத்தமான நல்லெண்ணெய்களை வாங்கி தருவது, நட்சத்திர நாளில் நம்ம வாயில்லாத ஜீவன் சொல்லக்கூடிய பசு அல்லது வந்து நம்முடைய நாய்களுக்கு உணவு கொடுப்பது, பசுகளுக்கு வாழைப்பழம், அவத்திக்கீரை கொடுப்பது, இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும்போது ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலைன்னு வந்து நமக்கு சாதகமாக மாறும். ஸோ நண்பர்கள், இந்த ஒரு மாதம் வந்து இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்து செய்யுங்க. இல்லை இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த ஒரு மாதத்தை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு சனி வக்கர பெயர்ச்சியினுடைய கடைசி மாதத்திற்கான அந்த பதிவு அப்படிங்கிறது ஒரு பொது பலன், கோச்சார பலனாக இருந்தாலுமே இது எவ்வளோதான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது மறக்காமல் உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்து சரியான முடிவை எடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு எச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மூல நட்சத்திர நண்பர்கள் பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.